இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் படம் பற்றிய பதிவு. நொடிக்கு நொடி சஸ்பென்ஸ். நீங்கள் கிரைம் த்ரில்லர்களை பார்க்க விரும்பினால் உங்களுக்கு ஒரு அற்புதமான திரைப்படத்தை இந்த பதிவில் காணலாம். இதில் ஒரு அதிர்ச்சியான திருப்பமும் உள்ளது. அதை பார்த்தால் அசந்து போவீர்கள். படம் பார்க்கும் வரை கொலையாளி யார் என்று யூகிக்க முடியாது. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. இந்த படத்தில் நகரில் நடக்கும் கொலைகளை ஒன்றன் பின் ஒன்றாக காட்டப்படுகிறது. இதன் மூலம் ஏசிபி ஆப்ரஹாம் ஆஸ்லர், அதாவது ஜெயராம், வழக்கை தீர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். இருப்பினும் வழக்கை தீர்ப்பது ஆப்ரஹாம் ஓஸ்லருக்கு எளிதானது அல்ல. ஓஸ்லர் வழக்கை விசாரிக்கும் போது ஒரு புதிய இணைப்பு கிடைத்தது. ஆனால் இறுதியில் ஒரு அதிர்ச்சியான உண்மை வெளிவருகிறது. ஒரு தொடர் கொலைகாரன் ஏன் மக்களை குறிவைக்கிறான் என்பதை படத்தில் பார்க்க வேண்டும். ஆப்ரஹாம் ஆஸ்லர் படம் சற்றும் சலிப்பை ஏற்படுத்தாமல் ஒரு ரேஞ்சில் சஸ்பென்ஸை உருவாக்கி மனதை தொடும். இப்படத்தை மிதுன் மானுவல் தாமஸ் இயக்க ரந்தீர் கிருஷ்ணன் எழுதியுள்ளார். இந்த ஆப்ரஹாம் ஆஸ்லரின் படம் சுமார் ரூபாய் பத்து கோடி செலவில் எடுக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் இந்த படம் நாற்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சில நாட்களுக்கு முன்பு ஜெயராம் மற்றும் மம்முட்டி நடித்த கிரைம் த்ரில்லர் படமான ஆப்ரஹாம் ஆஸ்லர் ஓடிடியில் வெளியாகி அங்கும் பம்பர் ஹிட் அடித்துள்ளது. படம் பார்க்க வேண்டுமென்றால் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில் இந்த படத்தை கண்டு களிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.